எல்லாரும் நிறைய பேசிட்டாங்க, அதனால கொஞ்சம் கம்மியாக பேசலாம்னு நினைக்கிறேன். முதல்ல வந்து இது வந்து ஒரு என்ன இது ஒருத்தர் ஒருத்தரை பாராட்டுற மேடையாக ஆகக்கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருந்தேன். ஆனால் நிக்கில் வந்து ஏதோ பண்ணி விட்டாரு. அதனால நான் வந்து இப்போ படத்தை பற்றி மட்டும் பேசுகிறேன். பதினேழாவது படம், விஷால் கூட மூணாவது படம். ரெண்டு படம் ஏற்கனவே நல்லா அமைஞ்சுது. ஸோ விஷால்கிட்ட ஒரு சின்ன ஒரு நாட் சொன்னேன், ரொம்ப பிடிச்சது. உடனே டக்குன்னு ப்ரொடியூசர் சந்த கார்த்திக் சாரை அறிமுகப்படுத்தி விட்டார். கார்த்திக் சாரே வந்து அவர் பேசும்போதே ஒரு ரொம்ப ஒரு நல்ல மனுஷனாக தெரிஞ்சார். அதோட எனக்கு அவர்கிட்ட ஒரு கிக்கு, அந்த கம்பெனியில் ஒரு கார்த்திக் சுப்புராஜ்னு ஒரு டைரக்டர் இருக்கார். ஒரு டைரக்டருக்கு கீழே போய் ஒரு அந்த கன்சர்னில் போய் ஒர்க் பண்ணுறன்ற கிக்கு எனக்கு ரொம்ப இருந்துச்சு. ஸோ வெரி ஹாப்பி அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறது. விஷால் கூட மூணாவது படம். ஸோ இந்த படம் வந்து எப்படி இருக்கணும்னு ஒரு ஐடியா பண்ணும்போது ஒரு கதை இருந்துச்சு. அந்த கதை வந்து ஒரு ஏற்கனவே அதில் ஒரு ஒரு சேசியாக ஒரு கதையாக இருந்துச்சு. ரொம்ப ஒரு கதைக்குள்ளே வந்து அவுட்லேயே ஒரு ஸ்பீடாக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்க்ரீன் பிளே எப்படி பண்ணலான்னு ஒரு டிசைட் பண்ண கமிட் ஆன உடனே அப்போ வந்து ஒரு ஏற்கனவே ரெண்டு படம் பண்ணோம். அதில் நிறையா ஃபேமிலி இருந்துச்சு, ஆக்ஷன் இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. இது வந்து கொஞ்சம் ஃபேமிலி கொஞ்சம் குறைச்சிக்கலாம், ஃபேமிலி பார்க்குற மாதிரி எடுக்கலாம். ஆனால் ஃபேமிலி நிறைய யூத் ஆடியன்ஸை உள்ளே கொண்டாடுற மாதிரி வரணும் வரணுன்றதுக்காக ஒரு sixty percent action and forty percent வந்து ஒரு எல்லாரும் பார்க்குற மாதிரி ஒரு விஷயங்கள், இந்த மாதிரி ஒரு ஐடியாவில் வந்து ஸ்க்ரீன் பிளே பண்ணேன். அந்த ஸ்க்ரீன் பிளே வந்து உண்மையிலே வந்து எனக்கு வந்து ஒரு திருப்தியாக எடுக்கும்போது வந்து அந்த திருப்தி இருந்துச்சு. விஷாலோடைய ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷன் டைமிங்லேயும் சரி, அந்த வேலையிலையும் சரி, ஈடுபடுத்திக்கிட்டது, பர்ஃபார்மன்ஸ்லேயும் சரி. ஆக்ஷன் வந்து எப்பயுமே அவர் நல்லா பண்ணுவாருன்னு தெரியும். ஆனால் இதில் ஒரு எமோஷனல் பர்ஃபார்மன்ஸ் உண்மையிலே கண் கலங்குற மாதிரி ஒரு ரெண்டு மூணு இடம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தாமிரபரணியில் பார்த்தீங்கன்னா எண்டில் வந்து ஒரு டைலாக் இருக்கும். அதாவது காயப்படுத்தினவனுக்கு காயம் ஆடுற வரைக்கும் வலி, ஆனால் காயப்பட்டவனுக்கு காயம் ஆடுற வரைக்கும் வலி, ஆனால் காயப்படுத்தினவனுக்கு காலம் பூரா வலின்னு சொல்லி மனசு வலிக்குது மாமான்னு சொல்லி அவர் கண் கலங்கும் போது மொத்த ஆடியன்ஸுமே வந்து ஒரு ஃபீல் பண்ணாங்க. எனக்கு அது எப்பெல்லாம் பார்த்தாலும் அடிக்கடி இந்த படம் டிவியில் ஓடிட்டு இருக்கும். ஸோ அந்த இடம் வரும்போது ரொம்ப ஃபீல் பண்ணும். ஸோ அதை மைண்டில் வச்சுக்கிட்டேன் எமோஷனல் ஏரியாவில். ஸோ ஏற்கனவே வந்து ஒரு எமோஷனலான ஒரு கதைக்குள்ள நல்ல ஒரு ரெண்டு மூணு சீன் ஸ்ட்ராங்காக வச்சணும்னு சொல்லி பிளான் பண்ணி பண்ணோம். அது அழகாக பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்தீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் ஒவ்வொருத்தரையா வந்து சொல்ல போறது இல்லை, வெரி சாரி. என்னோட ஆர்டிஸ்ட் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே வந்து டெக்னீஷியன்ஸ் அத்தனை பேர் நல்லா பண்ணியிருந்தாங்க. டிஎஸ்பியா இருக்கட்டும், சுகுமார் சாரா இருக்கட்டும், எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. இதுல வந்து நான் வந்து இப்போ இந்த ரொம்ப நாளா வந்து எல்லாம் இந்த சிங்கிள் ஷாட்டை பத்தியே பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதை பத்தி கொஞ்சம் சொல்லலாம்னு இருக்கேன். ஏன்னா படம் என்னவா இருக்க போகுதுன்றதுதான் எல்லாரும். ஏன்னா இது ஒரு ப்ரெஸ் மீட் ஆரம்பிச்சு இது வந்து ஒரு பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து ப்ரெஸ் கிட்ட ப்ரெஸ் மூலமா நான் ஆடியன்ஸுக்கு சொல்ற சொல்ற விஷயம் உங்களுக்காக வந்து ரொம்ப ஒரு மெனக்கெடல் பண்ணி தான் இதை படத்தை வந்து மேக்கிங் பண்ணியிருக்கோம். இதுல வந்து எட்டு ஃபைட் ஃபைட் அண்ட் சேசிங் எல்லாம் சேர்ந்து ஒரு எட்டு சீக்வன்ஸ் இருக்கு. அந்த எட்டு சீக்வன்ஸையும் நாலு மாஸ்டர்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஃபைட்டை பிரிச்சு கொடுத்தோம். எல்லாருமே வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. என்னோட ஒரே ஒரு இது என்னன்னா, அதாவது இது வந்து ஆடியன்ஸ் இந்த படம் பார்க்குறாங்க, இந்த ஃபைட் வந்து ஒருத்தருக்கு பிடிக்கலாம் பிடிக்காம இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனா ஏன்டா வச்சாங்கன்னு மட்டும் கேட்டுறவே கூடாது. ஏன்னா வேணும்னு வச்ச மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா நான் ஆடியன்ஸை மதிச்சு ஸ்கிரீன் பிளே பண்ற ஆள் நான். கொஞ்சம் யதார்த்தம் கொஞ்சம் மிஸ் ஆகலாம், ஃபைட்டு ஒரு பத்து அடி போய் விழலாம். அப்போ கூட மாஸ்டர்கிட்ட சொல்லுவேன், மாஸ்டர் பத்து அடி வேணாம், ஒரு எட்டு அடி வச்சுக்கோங்க, ஒரு ஆறு அடி ஆகிட்டு வேணாம், ஒரு நாலு அடி ஆக்கிக்கோங்க. ஏன்னா நான் மிதிச்சா ரெண்டு அடி போய் இருந்தானா ஹீரோ மிதிச்சா ஒரு ஆறு அடி போட்டோம், பன்னெண்டு அடி வேணாம், இப்படிலாம் வந்து சொல்லுவேன் நான். ஸோ நான் ஆடியன்ஸை மதிக்கணும்னு நினைக்கிற ஆளு. அப்புறம் நீங்களும் நிறைய கேள்வி கேட்பீங்க, என்னடா இன்னும் பறக்க விட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் அடிப்பீங்க. ஸோ அதனால அதெல்லாம் பாக்குற ஆள். ஆனா அதனால நான் வந்து இதுல வந்து கொஞ்சம் யதார்த்தம் மிஸ் ஆகாம பண்ணியிருக்கேன். அதனால நிச்சயமா வந்து ஆடியன்ஸ் வந்து கண்டிப்பா வந்து ஏன்டா அந்த ஃபைட் வச்சுக்கன்னு கேட்க மாட்டாங்க. நான் ஒவ்வொரு ஃபைட்லயும் வந்து ஒவ்வொரு ஒரு கண்டென்ட் வச்சிருக்கோம். அதாவது தேவை, நம்ம வீட்டு முன்னாடி சும்மா சொல்றேன், ஒரு அடிதடி ஒரு யாரோ ஒருத்தர் சொல்றாங்க என்ன பயங்கர ஆக்ஷனா இருக்கு, நம்ம வீட்டு முன்னாடி ஒரு பத்து பேர் வந்து நிக்கிறான் நம்மளை அடிக்கிறது, நம்ம என்ன பண்ணுவோம்? கொஞ்ச நேரம் பொறுமையா இருப்போம், போலீஸ் ஃபோன் பண்ணுவோம், எதுவும் வரல, அவங்க பூட்டை உடைக்க போறாங்கன்னா உள்ள இருந்து அருவாமனை, உலக்க, உரல் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நம்ம தயாராகி அடிப்போம். இந்த மாதிரி ஒரு மூட்ல தான் அவர் படம் முழுவதும் அட்டன் பண்ணியிருக்காரு. அதாவது ஒரு பிரச்சனை அதை எப்படியாவது ஃபேஸ் பண்ணி ஆகணுன்ற கோணத்துல எல்லாம் விரட்டி விரட்டி அடிச்சிருக்காரு, துரத்தி துரத்தி வெட்டியிருக்காரு, கதற கதற போட்டு என்னென்னமோ பண்ணியிருக்கிறாரு எல்லாரும். ஏன்னா அந்த மாதிரி படமே வந்து கதையை வந்து பரபர பரபரன்னு நீங்க டீசர்ல பாத்திருப்பீங்களா, ஒரு சின்ன ஒரு பரபரப்பு இருந்துச்சு. ஆனா அந்த பரபரப்பு படத்துல இருந்துகிட்டே இருக்கும். ஆனா நான் ஒரே ஒரு தப்பு மட்டும் பண்ணல, என்னன்னா ஃபாஸ்டா கட் பண்றேன்ற சொல்ற ஒரு பிளேமிங் இருந்துச்சு. அது வந்து ஒரு பத்து வருஷம் முன்னாடி எல்லாரும் ரசிச்சாங்க. இப்போ வந்து நான் கொஞ்சம் லோக்கல்ல எல்லா ஏரியாலையும் போய் ஒரு டீ கடை வரைக்கும் போய், இல்லை ஒரு ஆட்டோ டிரைவர் வரைக்கும் போய் எல்லார்கிட்டையும் வந்து ஐடியா எல்லாம் கேட்பேன் நான், எப்படி இருந்துச்சு, என்ன மைனஸ். ஏன்னா நம்ம ஓடின படம் ஓடாத படம் எல்லாமே எடுத்திருக்கோம். ஸோ ஓடாத படத்துல இல்லை இல்லை ஏதோ ஒரு விஷயம் எப்படி பிடிக்குது பிடிக்கலாங்கும் போது அதை ஃபாஸ்ட்டாக கட் பண்றீங்க சார், அது வந்து இப்போ கொஞ்சம் எங்களுக்கு இன்ட்ரெஸ்டா இல்லை அப்படிங்கும்போது சரி அப்போ எப்படி படத்தை ஃபாஸ்ட் பண்ணும்போது அந்த ஸ்க்ரீன் பிளே வந்து ஃபாஸ்ட் பண்ணிட்டோம். செம்ம பேஸ்ல இருக்கும் ஸ்க்ரீன் பிளே. அதுல ஒரு முக்கியமான சீக்வன்ஸ் தான் இந்த சிங்கிள் ஷாட் ஃபைட்டு. அதை பத்தி தேவி சார் தான் அதுக்கு முதல் ரசிகர்னு நினைக்கிறேன். ஏன்னா முதல்ல வந்து எடிட்டர் பார்த்து கட் பண்ணி அவர்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காட்டினேன். பார்த்த உடனே அவர் வந்து ரொம்ப மெஸ்மரைஸ் ஆகிட்டாரு. சரி அப்ப நம்ம ஏதோ கொஞ்சம் வேலை செஞ்சிருக்கோம் போல இருக்குன்னு. என்னன்னா இந்த சிங்கிள் ஷாட் வந்து எதுக்காக எடுத்தோன்னா வேணும்னு எடுக்கல, கண்டிப்பா சிங்கிள் ஷாட்ல எடுக்கணும்னு முதல்ல எல்லாம் தோணலை. அந்த ஸ்கிரீன் பிளே பண்ணிட்டு ஒவ்வொரு ஃபைட்டும் ஒவ்வொரு மாதிரி எடுத்துட்டு வரணும் போது இது வந்து ஒரு சீன் ஒன்று ஆரம்பிச்சு அந்த சீன் வந்து அப்படியே ஃபைட்டா கன்வெர்ட் ஆகி அந்த ஃபைட்டு சேசிங்கா மாறி அதுல மூணு வண்டி பிளாஸ்ட் ஆகி நாலாவது வண்டி துரத்திட்டு வரும்போது இந்த ஹீரோ ஹீரோயின் போற அந்த வண்டி வந்து ஒரு ஃபாரஸ்ட்குள்ள போய் அது வந்து டிசப்பியர் ஆகும்போது அந்த கடைசியா துரத்திட்டு வந்த வண்டி கூட அந்த ஃப்ரேம்ல போயிட்டு இருக்கணும். இது எல்லாமே சிங்கிள் ஷாட்டா இருக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணோம். அது எப்படி எடுத்தோன்றதை மட்டும் இப்போ ஒன்று சொல்றேன். எடுத்தோடனே ஹீரோ ஒரு ஜீப்ல வந்துட்டு இருப்பாரு, ஹீரோயின் வந்து ஒரு பஸ்ஸுக்குள்ள இருப்பாங்க. ஆனா ஒரே கேமரா, கேமராமேன் கையில கேமரா, கேமராமேன் ஜீப்ல ஒரு பொசிஷன்ல இருப்பாரு, டைரக்டர் ஜீப்ல ஒரு இடத்துல ஒளிஞ்சு உட்காந்துட்டு இருப்பாரு. வண்டி போயிட்டு இருக்கு, ஹைவேஸ்ல போயிட்டு இருக்கு, மூன்றரை நாலு கிலோமீட்டர் ஸ்ட்ரெச், அஞ்சு நிமிஷம் ஷார்ட். இப்ப கிளம்பி போயிட்டே இருக்குது. இப்ப கேமரா பேன் ஆகுது, ஹீரோ இருக்காரு, வண்டி முதல்ல காட்டுற ஒரு பஸ் தூரத்துல போயிட்டு இருக்கு, இந்த பக்கம் பேன் பண்ண ஹீரோ இருக்காரு. ஹீரோ வந்து அந்த பஸ்ஸை வந்து ஹார்ன் அடிச்சு வண்டியை நிறுத்துன்றாரு, அந்த டிரைவர் நிறுத்த மாட்டேங்கிறான். யோ நிறுத்தியான்னு திருப்பி கம்பல் பண்றாரு, நிறுத்த மாட்டேங்கிறான். உடனே போய் கிராஸ் கட் அடிக்கிறாரு. கிராஸ் கட் அடிச்ச உடனே அந்த பஸ் பின்னாடி பிரேக் அடிக்குது. இப்போ கேமராமேன் கையில இருந்து கேமராமேன் அசிஸ்டன்ட் கிட்ட கேமரா மாறுது, அவரை எடுத்துட்டு வெளியே போயிட்டு இருக்காரு. இவர் கீழே இருந்து இறங்கி வராரு. இப்ப கேமராமேன் கையில கிட்ட வருது, கேமராமேன் அந்த கேமரா கையில வாங்குறாரு. இப்போ டைரக்டர் ஓடி போய் இன்னொரு வண்டியில போய் மாஸ்டர் கூட போய் இருக்கிறாரு. அங்கிருந்து அவரு மாஸ்டர் கிட்ட இருந்து அங்கிருந்து மைக்கில் இருந்து கமெண்ட்ஸ் கொடுக்குறாரு. இப்போ இவர் நடந்து போறாரு. அந்த கொஞ்சம் ஃபாஸ்டா பேசணும்னு நினைக்கிறேன், ஆனா வரமாட்டேங்குதே, இதோட ஃபாஸ்டா பேச முடியாதோ. ஸோ மே பஸ்ஸு கிட்ட போறாரு, போய் வந்து அந்த படியில ஏறுறாரு. ஸோ காம்போசிஷன் வைஸ் லோவாக இருக்கக்கூடாதுன்றக்காக ஒரு செட்டர் ஸ்டெண்ட் வந்து அங்கே வந்து ஒரு ஸ்டூலை கொண்டு வந்து போடுறாரு. அது மேலே கேமராமேன் ஏறி சின்ன கரெக்ட் காம்போசிஷனில் வைக்கிறாரு. அங்கே ஒரு சீன் ஒன்று போகுது. கடைசியாக அவங்கள கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு கீழே இறங்கி வராரு. இறங்கி வந்து இங்கே வந்து திரும்பி பார்த்தாச்சுன்னா ஹைவேஸ்ல ஆப்போசிட் ட்ராக்ல ரெண்டு வண்டி வருது. அது வில்லன் குரூப் ட்ராக்கு. ஒரு பதினஞ்சு ஃபைட்டர்ஸ் வராங்க. இப்போ இறங்கி ஓடி போய் வண்டியில போய் ஏறுறாங்க. வண்டியில போய் ஏறின உடனே அதுக்குள்ள அந்த ஜீப் வந்து பக்கத்தில் நிற்குது. பதினஞ்சு ஃபைட்டர்ஸ் இறங்குறாங்க. இறங்கி ஃபைட் ஆரம்பிக்குது. ஒவ்வொருத்தனையும் அடிக்கிறார். எடுத்தவனு ஒரு புட்டிச்சு வச்சு நெஞ்சில கத்தி எடுத்து குத்தி மற்றவனெல்லாம் த்ரில்ஃபுல்லா பார்த்து ஒவ்வொருத்தனையும் எட்டி உதைக்கிறாரு, மிதிக்கிறாரு, குத்துறாரு, அடிக்கிறாரு. ஆனா எட்டி உதைக்கும் போது அவன் பறந்து போகணும். என்னன்னா ஒரு ஃபைட்டர் அடிச்சதுக்கு அப்புறம் அப்படி திரும்பி கேமரா அப்படி திரும்பி வரும்போது எல்லாமே சிங்கிள் ஷாட். கேமரா திரும்பி வர்றதுக்குள்ள அவர் வந்து அந்த ரோப் எடுத்து ஊக்க மாட்டிக்கிட்டு ரெடியா இருக்கணும் அந்த ஃபைட்டர். அந்த ஃபைட்டரை மிதிக்கும் போது ஃபைட்டர் மாஸ்டர் அசிஸ்டன்ட் வந்து கரெக்டா இழுக்கணும். மாஸ்டர் அந்த கமெண்ட் வந்து இன்னொரு வேன்ல உட்காந்து கொடுக்கணும். இந்த மாதிரி டார்கெட். இந்த பதினஞ்சு பேரை அடிச்சு போட்டு திருப்பி அந்த ஜீப்ல ஏறி கிளம்புறாரு. அதுக்குள்ள பஸ்ல உள்ள ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஐம்பது பேர் இறங்கி அங்கிருந்து எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களும் அந்த இந்த சீனுக்கு வந்து கோஆப்ரேட் பண்ணும். யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணாலும் முடிஞ்சுது. இப்போ வண்டி மறுபடி கிளம்புது ஜீப்பு. அவங்க வந்து ரெண்டு வண்டி அவங்களை துரத்திட்டு வருது. துரத்திட்டு வந்தோடனே கேமராமேன் கையில இருந்த கேமரா வந்து பறக்குது. பறந்தாச்சுன்னா ஹண்ட்ரட் ஃபீட் ஹைட்டு போகுது. போயிட்டு இருக்கும்போது கடைசியா வந்து வண்டி ஜீ ரெண்டு வண்டி இந்த வண்டியை துரத்திட்டு போகும்போது கரெக்டாக ஹை டென்ஷன் ஒயர்ல வந்து நூறு மீட்டர் கிட்ட உயரத்துல வந்து ஒரு கேமரா பட்டு டம்முன்னு கீழே விழுந்து உடஞ்சிருது கேமரா. அப்படியே கட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு கேமரா, இன்னொரு இது சேம் ப்ராசஸ். அந்த ப்ராசஸ்ல இப்போ திருப்பி அந்த ஒயரோட ஹைட்டை மெஷர் பண்ணி எயிட்டி ஃபீட்டு ஹைட்டில் hundred metre hundred feet hundred metre கிடையாது, ஹண்ட்ரட் ஃபீட் எயிட்டி ஃபீட் ஹைட்டில் அந்த கேமரா போயிட்டு இருக்குது. அங்கே போயாச்சுன்னா ரெண்டு வண்டி துரத்திட்டு போகுது. ஆப்போசிட்ல ரெண்டு வண்டி வருது. இந்த வண்டியை மறிக்குது. இந்த வண்டியை மறிச்ச உடனே நின்று அங்கே வந்து வண்டி முன்ன பின்ன போகுது. இந்த வண்டி குறுக்க வருது. அந்த வண்டி ஒன்று ஒன்று இடிக்குது. அங்கே இருக்க ஃபைட்டர்ஸ் ஜிம் பாய்ஸ் எல்லாம் மேலே ஏறி இந்த வண்டி மேலே வந்து வெட்ட வராங்க, குத்த வராங்க, டம் விட்டு கண்ணாடி உடைக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க. அதை மீறி அடிச்சு தூக்கிட்டு இந்த வண்டி கிளம்புது. இது கிளம்புறதுக்கு முன்னாடி கேமரா மேல இருந்த கேமரா கீழே வருது. கேமராமேன் எப்படி கையில பிடிச்சாருன்னு தெரியல, பிடிச்சிட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடுறாரு, சுத்தி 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 ஓடுறாரு. கடைசியில அந்த ஜீப்புக்குள்ள போய் உட்காந்துக்கிறாரு. ஜீப்புக்குள்ள போய் உட்கார்ந்த உடனே வண்டி கிளம்புது. கிளம்பி பிளான் பண்ணா பின்னாடி நாலு வண்டி துரத்துது, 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 துரத்து. ஒரு வண்டி வந்து ஒரு பெரிய போஸ்ட்ல அடிச்சு பிளாஸ்ட் ஆகுது. அது மட்டும் சிஜி, பிளாஸ்ட் மட்டும் தான் சிஜி. ஆனா ஷார்ட் கட் ஆகல. அதுக்கு அடுத்தது ஒண்ணு வந்து டாப்ல ஆகி உள்ள போய் ஒரு காவாயில போய் விழுது, ஒரு பிரிட்ஜுக்குள்ள போய் விழுது. அந்த உழுறது மட்டும் சிஜி. அதுக்கு அடுத்தது ஒண்ணு வந்து சென்டர் ஆஃப் the மீடியன்ல வந்து அடிச்சு நொறுங்கி அந்த வண்டி தீ பிடிக்குது. இதை தாண்டி அவர் எஸ்கேப் ஆகி போய் ஒரு ஃபாரஸ்ட்குள்ள போறாரு. இந்த மூன்றரை கிலோமீட்டரும் எங்களுக்கு கண்ட்ரோலில் வந்து அந்த ரோடு கிடைச்சிது. எல்லா டெக்னீஷியனோட சப்போர்ட் கிடைச்சிது. விஷாலுடைய அந்த டெடிகேஷன் இருந்துச்சு, ப்ரொடியூசரோட சப்போர்ட் எல்லாம். இது வந்து இதை சிங்கிள் ஷாட்டாக தான் எடுக்கணும் நீ ஒரு பிடிவாதத்தோட நான் வந்து நிறைய பேர்கிட்ட பேசினேன், நிறைய டெக்னீஷியன்ஸில் பேசினேன். நிறைய பேர் ஸ்டிச் பண்ணிடலாம் நாங்கள், முடியாதுன்னு. சில பேர் வந்து ரொம்ப ராவாக இருக்கும் சார், நாங்கள் ராவாக தான் சார் வேணும், ஆடியன்ஸ் ரொம்ப ராவாக தான் ரசிக்கிறாங்க இப்போது. அதுக்கு நமக்கு vetrimaaran, pa ranjith அவங்கெல்லாம் வந்து சில விஷயங்களை ராவாக கொடுக்குறத பார்க்கும்போது நிறைய படங்கள் பார்த்து நம்ம கற்றுக்கிறது தானே சார். அதுக்கெல்லாம் எனக்கு நல்ல எனக்கு நல்ல இது இருக்குது. அதுக்கு ஒரு அடையாளங்களுக்கு எனக்கு டேரக்டர்ஸ் இருக்கிறாங்க. நீங்கள் ஒரு ராவாக ஒரு கண்டென்ட் கொடுத்தா ரசிக்க, நம்ம படமே கமர்ஷியல் படம் தான் இருந்தாலும் ஒரு ஒரு கண்டென்ட் இப்படி கொடுக்கலான்னு எல்லார்ட்டையும் போராடினேன். போராடி போராடி கடைசியில் எனக்கு கனல் கண்ணன் மாஸ்டர் கிடைச்சாரு. நிறைய பேர்ட்டு அவர் சொன்ன உடனே, சார் என்ன வேணாலும் பண்ணிடலாம் வாங்க சார், மாஸ்டர் அந்த ஃபைட்டை மட்டும் கம்போஸ் பண்ணி கொடுத்துருங்க, அடித்து முன்ன பின்ன நான் வச்சுருக்கேன், நீங்கள் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் எடுத்துருங்க மாஸ்டர். ஸோ அவர் வந்து பண்ணிட்டார். ஸோ மனவலியோடு தான் அந்த வேலைக்கே போனேன் நான். ஏன்னா இது முடிஞ்சிருமா முடியாதான்னு சொல்லி திருப்பதியில் ஷூட் பண்ணோம். அப்படியே மலையை பார்த்து அப்படியே நின்றுட்டு இருந்தேன். நைட்டு பத்தரை மணிக்கு அந்த லொக்கேஷனை பார்த்தேன். வண்டியிலே வந்து ஸ்பீடாமீட்டரை பார்த்து மெஷர் பண்ணோம். மூன்றரை kilometre divided by seven, seven sequence, fifty every five hundred metres ஒரு சீக்வன்ஸு. ஸோ டிவைட் இப்படி ஒரு கணக்கெல்லாம் போட்டுட்டு நைட்டு முடிச்சு காலையில் போனோம். விஷால் வந்தார், கட கட கடன்னு பிளான் பண்ணோம். ஒரு நாள் ஃபுல்லாக ரிஹர்சல். ரெண்டாவது நாள் மத்தியானம் மூணு மணிக்கு ஒரு டேக்கு, அஞ்சு மணிக்கு அடுத்த டேக்கில் வந்து ஓகே ஆயிடுச்சு. ஸோ ஓகே ஆனதுக்கப்புறம் தான் வந்து அந்த மன வலியும் அந்த பெயினும் வந்து போச்சு. ஏன்னா நம்ம நினச்சதை சாதிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி. ஸோ இதை நான் எதுக்கு இவ்வளோ டீட்டெயிலாக சொன்ன, கொஞ்சம் டைம் கூட நிறைய எடுத்துருப்பேன்னா, இந்த மாதிரி ஒரு விஷயம் இல்லை, படத்தில் எல்லா விஷயத்துலையும் ஆடியன்ஸை மதித்து நாங்கள் நிறையா வேலைகள் செஞ்சுருக்கோம். அது வந்து நிச்சயமாக உங்களை வந்து சந்தோஷப்படுத்தும், திருப்திப்படுத்தும்னு நினைக்கிறேன். வேற எதுவும் நான் பேச விரும்பலை. நீங்கள் படங்களை பா படத்தை பாருங்கள், ப்ரெஸ் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஆடியன்ஸுக்கு கண்டிப்பாக பிடிக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு சின்ன பெயினோட வருவீங்க கண்டிப்பாக, வலி ஒரு மன ஒரு எமோஷனலாக வெளில வருவீங்க படம் பார்த்துட்டு, நம்பிக்கை இருக்குது. நன்றி, நன்றி.